படம் வெற்றி அடைகிறதுக்கு காரணம் இந்த சினிமா உலகத்துல நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் பங்கெடுத்து அவங்க எல்லாம் ஒத்துழைச்சாதான் ஒரு பாட்டோ ஒரு படமோ ஹிட் ஆகும்னு என்னோட அபிப்பிராயம். அப்படின்னா கதை, அந்த கதைக்கு தகுந்த வசனம், அந்த வசனத்துக்கு தகுந்த மாதிரி பாடல், அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரி டியூனு, இல்லை டியூனை போட்டு பாடுறோம் எப்படியோ. அதுக்கப்புறம் அது பாடுறவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அழகாக அதில் என்ன எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு பாடணும், அந்த டியூனை தப்பாமல். இன்னும் பார்க்க போனால் ஆர்கெஸ்ட்ராவில் வாசிக்கிறவங்க அவ்வளோ பேரும் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்பிரஷனோட வாசிக்கணும். ரெக்கார்டிஸ்ட்டு அதை கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணணும். அந்த ரெக்கார்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாட்டு செட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்கோ, ஷூட்டிங்க்கு கேமராமேன் கையிலேயே அந்த பாட்டினுடைய கோணங்கள்லாம் இருக்குது. அதை நடிக்கிறவங்க அற்புதமாக நடிச்சாகணும். அதையும் முடிஞ்சு எடிட்டிங் ரூமுக்கு வந்துன்னா எடிட்டர் கரெக்டாக அதை எடிட் பண்ணி கோர்வை சேர்த்து அதுக்கப்புறம் அது லேபரேட்டரியில் போய் அதெல்லாம் முடிஞ்சு ஒரு படம் ரீ ரெக்கார்டிங்கு முடிஞ்சு அது ரிலீஸ் ஆகும்போது ப்ரொடியூசர்கள் விநியோகஸ்தர்கள்லாம் ஒற்றுமையோடு அதை செயல்பட்டு தியேட்டருக்கு படம் ரிலீஸ் ஆகி படம் ஓடிக்கொண்டிருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த இப்படி போகும்போது கூட அந்த படத்தை தியேட்டரில் ஆப்ரேட்டருக்காரங்க கவனக்குறைவாகவோ இல்லை அவுட் ஆஃப் ஃபோக்ஸாகவோ இல்லை சவுண்ட் ஏதாவது கூட்டி குறைச்சோ பண்ணால் கூட அப்போவும் இவங்களுடைய உழைப்பெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால இந்த சினிமா தொழில் மட்டும் எல்லோரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு செஞ்ச வேலை தான் அது. அப்பதான் அது வெற்றி அடையும், அப்பதான் ஒரு பாடல் ஹிட் ஆகும். இது எல்லோரும் சேர்ந்த வெற்றி ஆகும் தவிர it is not one man show.
நன்றி சொல்லும் இனிய நேரமே, நன்றி சொல்லும் இனிய நேரமே, இது நன்றி சொல்லும் புதிய கீதமே. கலைஞர்களை ரசிகர்களை வணங்குகிறேன், நான் கனிவுடனே நன்றிதனை வழங்குகிறேன். நன்றி சொல்லும் இனிய நேரமே, இது நன்றி சொல்லும் புதிய கீதமே. திரை இசையில் குறையிருந்தால் மன்னியுங்கள், நிறையறிந்து மனம் நிறைந்து வாழ்த்திடுங்கள். திரை இசையில் குறையிருந்தால் மன்னியுங்கள், நிறையறிந்து மனம் நிறைந்து வாழ்த்திடுங்கள். நன்றி சொல்லும் இனிய நேரமே, இது நன்றி சொல்லும் புதிய கீதமே.
நினைப்பில் நடந்தது ஓரளவு, அதில் நிறையும் குறையும் ஓரளவு. நினைப்பும் நடப்பும் அவன் செயலே, நீங்கள் நிறைவை நினைத்து வாழ்த்துங்களே. நினைப்பும் நடப்பும் அவன் செயலே, நீங்கள் நிறைவை நினைத்து வாழ்த்துங்களே. நன்றி சொல்லும் இனிய நேரமே, இது நன்றி சொல்லும் புதிய கீதமே.